வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய நாயக்கர் மக்கள், அத்தியாயம் 34. அன்று இரவு வீடு திரும்பிய பாலசுந்தரத்திற்கு தமையனிடம் சங்கதியை எப்படி எடுத்து கூறுவதென்று விளங்கவில்லை. அவரது மனசங்கட முகத்தில் அசட்டு கலையாக வழிந்தோடி கொண்டிருந்தது. அன்று பகல் ஆஃபீஸில் இருந்த வண்ணம் பாஸ்கரனுடன் அவர் நிகழ்த்திய டெலிஃபோன் சம்பாஷணையே அவரது கலக்கத்திற்கு காரணமாக இருந்தது. பாஸ்கரனிடம் எல்லாவற்றையும் எடுத்து கூறி தகராறை நொடியில் தீர்த்து வைத்து விடுகிறேன், கவலைப்படாதீர்கள் என்றெல்லாம் அவர் தமது அண்ணனுக்கு தைரியம் கூறியிருந்தார். கம்பெனி காரியங்கள் அதிகமாக இருப்பதனால் அவர்கள் தற்சமயம் கல்கத்தாவிற்கு வருவதனால் பயன் இல்லை என்று நிர்தாட்சிணியமாக கூறி பாஸ்கர் நாயக்கரை சந்தித்து பேச மறுத்துவிட்டான். அவனது பதிலை கேட்ட பாலசுந்தரத்திற்கு பெரிய திகிலாகிவிட்டது. பெரிய நம்பிக்கையுடன் மருமகனை சந்திக்க வந்திருக்கும் நாயக்கரிடம் இந்த சங்கதியை போய் எப்படி கூறுவது என்று அதைரியம் அடைந்த பாலசுந்தரம் இந்த சஞ்சலத்தில் தவித்தார். இதேதடா பெரிய சங்கடத்தில் வந்து சிக்கி கொண்டு விட்டோம். இரண்டு பக்கங்களிலிருந்தும் பொல்லா பல்லவா வந்து வாய்க்கப் போகிறது என்று உள்ளூர எண்ணி வருந்தினார். இரவு போஜனத்திற்கு பிறகு தொண்டையை பல முறை கனைத்து கொண்டு முடிவில் துணிவாக அண்ணனிடம் பேசலுற்றார். பாஸ்கரன் அவரை சந்திக்க மறுத்துவிட்டான் என்று உண்மையை கூற மனமின்றி பாஸ்கரனுக்கு தற்சமயம் கம்பெனி காரியங்கள் அதிகமாக இருக்கின்றனவாம். அடுத்த மாத வாக்கில் ஓய்வாக இருக்கையில் நமக்கு அறிவிப்பானாம். அப்பொழுது சந்தித்து விவகாரத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று டெலிஃபோனில் பேசினான் என்று ஒரு பொய்யை சொன்னார். அதை கேட்ட நாயக்கர் ஏமாற்றம் அடைந்தார். அப்படியா, அதற்கு மேல் நாம் வற்புறுத்துவது சரியில்லை, அதுவும் நமது அதிர்ஷ்டம்தான் என்ற வருத்தத்துடன் பதில் அளித்தார். அண்ணனிடம் பொய் சொல்லி ஏமாற்றி வீணாக நம்பிக்கை கொடுப்பது தவறு என்று பாலசுந்தரத்திற்கு தோன்றினாலும் அது சமயம் தனது தமையனுக்கு மேலும் வருத்தத்தை உண்டாக்க விருப்பமின்றி அடுத்த மாதம் கட்டாயம் சந்தித்து பேசுகிறேன் என்று கூறியிருக்கிறானே அண்ணா, நீங்கள் ஏன் இவ்வளவு அதைரியப்பட வேண்டும், கொஞ்சம் விட்டு பிடிப்போமே என்றார் தேற்றும் பாவனையில். ஆமாம் பாலு, நீ சொல்வது சரிதான். பாஸ்கரன் எப்பொழுது மனம் குளிர்ந்து நம்மை சந்திக்க விரும்பி அழைக்கிறானோ அதுவரை நாம் அவசரப்படுத்துவதில் பயனில்லை. இந்த சந்திப்பிற்கு அவனது சம்மதமும் வேண்டும் என்ற யோசனை எனக்கு தோன்றாமல் போய்விட்டது. சித்ரா எவ்வளவு காலம் கஷ்டப்பட வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அதன்படிதான் எல்லாம் நடக்கும் என்று விரக்தியாக மொழிந்தார். மறுநாள் காலை தம்பி எவ்வளவு உபசரித்தும் நாயக்கர் அதற்கு மேல் அங்கே தங்க இஷ்டப்படாதவராக ஊருக்கு திரும்பிவிட்டார். போன சுருக்குடன் மகன் திரும்பிவிட்டதை கண்ட கோதை அம்மாளுக்கு மிக்க ஏமாற்றமாக தான் இருந்தது. நாம் கொடுத்து வைத்தபடியேதானே நடக்கும் என்று அலுத்து கொண்டாள் அவள். பாஸ்கரனுக்கு தன்மேல் ஏற்பட்டிருக்கும் கோபம் தணியவில்லை. அதனால்தான் தந்தையை சந்தித்து பேச மறுத்துவிட்டான் என்று தந்தையின் மொழிகளால் உணர்ந்த சித்ரா அடைந்த வருத்தத்திற்கு எல்லையில்லை. ஆனால் விஷயத்தை கேள்விப்பட்ட சுவாமிநாத ஐயர் சிறிதும் ஆச்சரியமடையவில்லை. இதுவும் நன்மைக்கு என்று பொறுமையாக இரும். ரேவதி அம்மாள் உங்களுக்கு இப்படிதான் பதில் அளிப்பாள் என்று நான் நினைத்தேன். சரியாகிவிட்டது. விஷயத்தை நன்றாக அறிந்து கொள்வதற்கு முன் பாஸ்கரனை சந்தித்து பேசுவதில் பயன் இல்லை. கவலையை விட்டு பொறுமையாக இருங்கள். சீக்கிரத்தில் நல்ல காலம் சமீபிக்கும் என்று நண்பருக்கு தேர்தல் சொன்னார். பாஸ்கரனை அடுத்த மாதமே சந்திக்கலாம் என பாலசுந்தரம் உறுதி கூறி மாதங்கள் 2 ஓடி சென்றுவிட்டன. ஒரு நாள் மாலை தமது ஆபீஸிலிருந்து புறப்பட்டு வெளியே வந்த பாலசுந்தரம் எதிர்ப்புறம் வந்த கட்டிடத்தின் வாயிலில் யாருடனே பேசி கொண்டு நின்ற வாலிபனை கண்டார். எதிர்பாராத சந்திப்பினால் ஏற்பட்ட ஆனந்தத்தில் அவரது ஹிருதயம் ஒரே துள்ளலில் வெளியில் குதித்துவிடும் போல் அவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. குறுக்கு நெடுக்குமாக சென்று கொண்டிருந்த வாகனங்களை கூட லட்சியம் செய்யாது ஒரே பாய்ச்சலில் எதிர்ப்புறத்தை போய் அடைந்தார். பாஸ்கரன், என்னப்பா சௌக்கியந்தானே? ஏது இந்த பக்கம் அத்தி பூத்தது போல் வந்திருக்கிறாய் என்று குதூகலத்துடன் தனது கரத்தை பிடித்து பலமாக குலுக்கிய பாலசுந்தரத்தை கண்டதும் அவன் திகைத்து போனான். தன்னுடன் சம்பாஷித்துக் கொண்டிருக்கும் நண்பன் எதிரே அவர் ஏதாவது அசந்தர்ப்பமாக பேசிவிடப் போகிறார் என்று கிலியடைந்த பாஸ்கரன் நண்பனுக்கு அவசரமாக விடை கொடுத்து அனுப்பிவிட்டு பாலசுந்தர் பக்கம் திரும்பி, சௌக்கியம்தானே? பார்த்து வெகு நாள் ஆயிற்று. கம்பெனி காரியமாக இங்கே நான் வர வேண்டியிருந்தது என்றான் வினயமாக. மேலே ஏதேனும் கூறி தன்னை அவன் தட்டி கழித்து விடாவண்ணம் பாலசுந்தரம் கெட்டியாக அவனது கரத்தை பற்றி கொண்டு, பாஸ்கரன், உன்னிடம் சில முக்கிய விஷயங்கள் பேச வேண்டும். இப்போ நீ எங்கே செல்ல வேண்டும்? நானும் உன்னுடன் கூட வருகிறேன். இருவரும் எனது காரிலேயே அந்த இடத்திற்கு செல்லலாம் என்று கேட்டார். அட்டையை போல் ஒட்டிக்கொண்டு விட்டு போக மறுக்கும் பாலசுந்தரத்தை அவனால் தட்டி கழிக்க முடியவில்லை. ஆகவே வேறு வழியின்றி நான் தற்சமயம் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு சாப்பிடுவதற்காக புறப்பட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லாவிடில் நீங்களும் என்னுடன் ஒரு நாள் ஹோட்டல் உணவை ருசி பார்க்கலாம் வாருங்கள் என அழைத்தான். பாலசுந்தரம் அதுவரை அவரது வாழ்நாட்களில் அவ்வளவு உணர்ச்சியுடன் பேசியதே இல்லை என்று கூற வேண்டும். அரை மணி நேரம் வாய் ஓயாது மூச்சு விட நிற்காத அவர் சித்ராவிற்காக பாஸ்கரனிடம் மன்றாண்டு பேசினார். அவரது வார்த்தைகள் கல் மனத்தை கூட கரைத்து விடும் போல் அவ்வளவு உருக்கமாக இருந்தன. அவரையே பார்த்து கொண்டு ஒன்றும் கூறாத பாஸ்கரன் மௌனமாக நின்ற ஒன்றே அவரது வார்த்தைகள் அவன் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன என்பதற்கு சான்றாக இருந்தது. பாஸ்கரனிடம் விடை பெற்று கொண்டு ஹோட்டலை விட்டு வெளியே வந்த பாலசுந்தரம் தாம் திடீரென்று 25 வயது இளைஞனாக மாறிவிட்டதை போன்ற ஒரு பிரமையை அடைந்தார். அதுவரை அவர் மனதை அழுத்தி கொண்டு நின்ற ஒரு பாரம் நீங்கிவிட்டதனால் அவருக்கு அத்தகைய ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. அவரது மொழிகளுக்கு செவி சாய்த்த பாஸ்கரன் முடிவில் அவர் கேட்டுக்கொண்டதை செய்வதாக ஒப்புக்கொண்டு விட்டான். சித்ராவை நேருக்கு நேர் சந்தித்து தங்கள் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை தனது முன்னிலையில் ஒளிவு மறைவின்றி பேசி மனஸ்தாபத்தை தீர்த்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்று அவர் வெகுவாக பாஸ்கரனுக்கு எடுத்து கூறி அவனை சம்மதிக்க செய்து விட்டிருந்தார். அந்த சந்தோஷம் அவரை மிக்க உற்சாகத்தில் ஆழ்த்திவிட்டது. பாஸ்கரன் நாகேந்திரன் வந்திருக்கிறான், சித்ராவை பார்க்க வேண்டுமாம், உடனே அவளை அழைத்து வருவோம் என்ற தந்தியை கண்ட நாயக்கர் கவலையில் ஆழ்ந்து போனார். காவேரி நதியில் ஸ்நானம் செய்துவிட்டு திரும்பி வந்த கோதையம்மாள் ஜுரத்துடன் படுத்தவள். ஒரு வார காலமாக கண்ணை விழித்து பார்க்கவில்லை. நெஞ்சில் கபம் பற்றி கொண்டு ஜுரமாக படுத்திருந்த அவளது நிலைமை கொஞ்சம் கவலைக்கிடமாகவே இருந்தது. கிழப்பிராணன் ஒன்றும் நம்புவதற்கில்லை என்று டாக்டர் சுவாமிநாதையர் கூறிவிடவே நாயக்கரின் கவலை அதிகரித்து விட்டது. இந்த நிலையில் தாயாரை தனியே விட்டு சித்ராவுடன் எப்படி நாகேந்திரன் புறப்படுவது? கடவுளே, இது என்ன சோதனை என தந்தியை கண்டு அவர் வெகுவாக கலங்கி போய்விட்டார். கணவன் தன்னை சந்திக்க விரும்புகிறான், நாகேந்திரத்துக்கு வந்திருக்கிறான் என்ற உண்மையை அறிந்த சித்ரா பரவசம் அடைந்து போனாள். எக்காரணம் கொண்டும் பாஸ்கரனை சந்திக்காதிருக்க கூடாது, உடனே புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று அவள் மனம் கட்டுக்கடங்காது தவித்தது. நாயக்கர் நோயாளியான தனது தாயாரை விட்டு ஊருக்கு புறப்பட மனமின்றி சஞ்சலப்படுகிறார் என்பதை கண்ட சித்ராவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. சில மாதங்களுக்கு முன்பாக இருந்திருந்தால் அவள் அந்த யோசனையை தந்தையிடம் கூறியிருக்க மாட்டாள். ஆனால் சில தினங்களாக அவளது நினைவு முழுவதையும் பாஸ்கரன் வியாபித்து கொண்டிருந்தான். அவசர புத்தியினால் அன்பான கணவனை சரியாக உணர்ந்து கொள்ளாமல் வாழ்க்கையை பாழ்படுத்தி கொண்டு விட்டோமே என தன் பிசுகையை சிந்தித்து வருந்தி கொண்டிருந்த அந்த சிறுமியின் உள்ளத்தில் மெல்ல பாஸ்கரன் பால் காதல் வளர்ந்து கொண்டு வந்தது உண்மையே. கணவனை காண வேண்டும், செய்த தவறை எடுத்து கூறி அவனது கோபத்தை தணிய செய்ய வேண்டும், வாழ்க்கையை இனியாவது இன்பமாக வாழ வேண்டும் என்றெல்லாம் தனக்குள் எண்ணி தவித்த சித்ராவுக்கு தந்தையிடம் தனது யோசனையை கூற துணிச்சல் ஏற்பட்டதில் வியப்பில்லை. அவர் என்னை பார்க்க வேண்டுமென்று வலுவிலே அழைப்பதனால் நான் கட்டாயம் போக வேண்டியதுதான் முறை. இது சமயம் நீங்கள் கூட வருவதற்கில்லையே என வருந்த வேண்டாம். அண்ணா மோகனை கூட்டிக் கொண்டு நான் போய் வருகிறேன். நைனா, நீங்கள் உத்தரவு கொடுங்கள் என்றாள் தைரியமாக. மகளின் வார்த்தைகளில் அடங்கி கிடந்த அவளது உள்ளத்து அபிலாஷையை உணர்ந்த நாயக்கரால் அதற்கு மறுத்து பேச முடியவில்லை. அப்படியே போய் வாம்மா சித்ரா, சின்ன குழந்தை நீ, உன்னால் தனியே சமாளித்து கொண்டு வர சக்தி இருக்குமா என்று எனக்கு கவலையாக இருக்கிறது. உன் சித்தி ரேவதியை பற்றி இவ்வளவு தெரிந்த பிறகு உன்னை மறுபடியும் அங்கே அனுப்ப, அதுவும் தனியாக அனுப்ப ரொம்பவும் பயமாக இருக்கிறது என்றார் வியாக்குலத்துடன். நைனா, என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் கணவர் என்னிடம் கேட்கும் கேள்விகளுக்கு ஒளிவு மறைவின்றி உண்மை எல்லாவற்றையும் கூறிவிடப் போகிறேன். உண்மையை சொல்லி தவறை ஒப்புக்கொள்வது மிகவும் சுலபமான காரியமாயிற்றே. சாமர்த்தியமே அதற்கு தேவையில்லையே. சித்தியை பற்றி நீங்கள் எள்ளளவும் கவலைப்பட வேண்டாம். அவளுடைய பேச்சுக்களை நம்பி இனியும் நான் அசட்டு பெண்ணாக இருக்க மாட்டேன். அண்ணாவை என்னுடன் அனுப்பி இன்றே எங்களை ஊருக்கு அனுப்பி வையுங்கள் நைனா என்று கெஞ்சும் குரலில் பணிவாக கேட்டுக்கொண்டாள். சித்ராவின் பால் தன் கணவன் எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த புது சிரத்தையை பற்றி ரேவதி ஒன்றும் அறியாள். அடுத்த நாள் காலை வெளியே சென்றிருந்த பாலசுந்தரம் மந்தகாச வதனத்துடன் சித்ராவையும் மோகனரங்கையும் கூட அழைத்து கொண்டு தென்னஞ்சோலைக்குள் நுழைவதைக் கண்டு அயர்ந்து போய்விட்டாள். பாஸ்கரனுக்கும் சித்ராவுக்கும் மனஸ்தாபத்தை தீர்த்து வைக்க தாம் முற்பட்டிருப்பதாக அசடு வழிய சிரித்து கொண்டு அவர் கூறியதை கேட்டதும் அவளுக்கு தாள முடியவில்லை. வீட்டில் நான் ஒருத்தி இருப்பதாக உங்களுக்கு கொஞ்சமும் நினைப்பே இல்லை. சித்ராவுக்கு கல்யாணம் ஆனாலும் ஆனது, இந்த வீடு சத்திரமாக மாறிவிட்டது என்று இரைந்து கத்தினாள். கீழே உட்கார்ந்திருந்த அவர்களுடைய காதுகளில் எங்கேயாவது கேட்டுவிடப் போகிறதே என்று பயந்த பாலசுந்தரம், ரேவதி, நான் தான் அந்த குழந்தைகளை இங்கே அழைத்து வந்தேன். தான் குடியிருக்கும் வீட்டிற்கு சித்ராவை அழைத்து போக மோகனரங்கன் எண்ணினான். அப்படி செய்ய அனுமதிப்பது நமக்கு நன்றாக இருக்காது என்று அவர்களை இங்கே கூட்டி வந்தேன். 2 தினங்களில் அவர்கள் போய்விடுவார்கள். இன்று சாயங்காலம் சித்ராவை பாஸ்கரன் சந்திக்கும்படி ஏற்பாடு செய்ய போகிறேன். தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்பட்ட பிறகு கெஞ்சினால் கூட சித்ரா நமது வீட்டில் ஒரு நாள் வந்து தங்கி இருக்கப் போவதில்லை. நீ வேண்டிக் கொண்டால் கூட மோகனரங்கன் நம் வீட்டில் அரை நாழிகை அதிகமாக இருக்க விரும்ப மாட்டான். அண்ணாவைப் போல் அவன் கரார் பேர் வழி. எனக்காக 2 தினங்கள் தயவு செய்து பொறுத்துக்கொள் என்றார் கெஞ்சும் பாவனையில். உங்கள் குடும்பத்து பிரதாபம் போதும். சித்ராவும் மோகனரங்கனும் எப்படிப்பட்டவர்கள் என்பது எனக்கு தெரியும். இந்த தடவை போகட்டும் என்று விட்டுவிடுகிறேன். இனிமேல் என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் விருந்தாளிகளை வீட்டிற்குள் அழைத்து வந்தால் என்று கோபத்துடன் பெருமூச்செறிந்துவிட்டு நிறுத்தினாள் ரேவதி. இனிமேல் செய்ய மாட்டேன் என்று 100 தடவை வேண்டுமானாலும் சத்தியம் செய்து தருகிறேன் ரேவதி. எனக்காக நீ அந்த குழந்தைகளிடம் கொஞ்சம் சுமூகமாக இருக்க முயற்சி செய். தவறி போய் உனது கோபத்தை வெளிப்படையாக காட்டிவிடாதே. பிறகு வீண் பொல்லாப்பு தான் ஏற்படும் என்று எச்சரித்தார். எனக்கு உங்களைப் போல் உள்ளொன்று வைத்து கொண்டு புறம் ஒன்று பேச பிடிக்காது. என் மனதுக்கு பிடிக்காதவர்களிடம் அன்பாக இருப்பது போல் நடிக்க தெரியாது. உங்கள் அண்ணாவின் மக்களை எனக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. ஆனால் அதற்காக நான் அவர்களிடம் மரியாதை குறைவாக நடந்து கொள்ள மாட்டேன். நீங்கள் என்னை இவ்வளவு கெஞ்சி கேட்டுக்கொள்ள தேவையில்லை என்று மிடுக்காக கூறிவிட்டு கீழே இறங்கி சென்றாள் ரேவதி. ஆஃபீஸிற்கு புறப்படும் முன் பாலசுந்தரம் ரேவதியுடன் பேசிக்கொண்டு நின்ற சித்ராவிடம் வந்து, சித்ரா, இன்றைக்கே பாஸ்கரனை சந்தித்து பேசிவிட வேண்டும் என்று உத்தேசித்திருக்கிறேன். நீ என்ன சொல்கிறாய் என்றார். உங்கள் சித்தப்படி நடக்க தயார். எனது அபிப்பிராயத்தை நீங்கள் கேட்கவே வேண்டாம் சித்தப்பா என்றாள் சித்ரா வெட்கம் கலந்த மெல்லிய குரலில். இருந்தாலும் கேட்க வேண்டியது எனது கடமை. அது இருக்கட்டும், பாஸ்கரன் உன்னை இன்று சாயங்காலம்தான் தான் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு அழைத்து வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார் என்று கூறிவிட்டு சிறிது தயங்கினார். பிறகு தொடர்ந்தாற்போல், நீ இங்கே வந்திருக்கிறாய் என்று நான் டெலிஃபோனில் கூப்பிட்டு சொன்னேன். உனது கணவன் நம்பாதவன் போல் அப்படியா என்று திரும்ப திரும்ப கேட்டான். நீ இங்கே வந்திருப்பதை பற்றி ஒரு கடிதம் எழுதி என்னிடம் கொடுத்து விடேன். நான் ஆஃபீஸிற்கு போகும் வழியில் அவரிடம் கொடுத்து விடுகிறேன். நேரில் பார்த்து பேசுவதற்கு சங்கோஜமாக ஏதாவது இருந்தால் அதை கடிதம் மூலம் தெரிவித்து விடுவது நல்லதல்லவா என்று கூறிவிட்டு அவளை உற்று பார்த்தார். சித்ரா பதில் அளிக்கவில்லை. நன்றாக இருக்கிறது நீங்கள் சொல்வது. அவளுக்கு இஷ்டமில்லாத காரியங்களை கட்டாயப்படுத்தி செய்ய சொல்வது நியாயமே இல்லை. சித்ரா எதற்காக கடிதம் எழுத வேண்டும்? அவள்தான் அவரை நேரடியாக பார்க்க போகிறாளே என்று ரேவதி கட்டுப்படுத்த முடியாத கோபத்தில் உரத்த குரலில் கேட்டாள் பதிலுக்கு. சித்தியின் முகத்தை பார்த்த சித்ரா மெல்லிய குரலில், ஆமாம் சித்தி, அவர் சொல்வதிலும் நியாயம் இருக்கிறது. சாயங்காலம் அவரை திடீரென்று சந்தித்தால் என்ன பேசுவது என்று எனக்கே தெரியவில்லை. சில சங்கதிகளை அவரிடம் நேரடியாக சொல்ல எனக்கு பயமாக கூட இருக்கும் போல் இருக்கிறது என்றாள். ரேவதியின் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. அப்படியா? உனக்கு இஷ்டமிருந்தால் கடிதம் எழுதி கொடு. சித்தப்பா வற்புறுத்தலுக்காக ஒன்றும் செய்யாதே என்றேன். அவ்வளவே என்று கூறிவிட்டு புன்னகை செய்தாள். சித்தப்பா, என்ன எழுதுவதென்று யோசித்து எழுதி தருகிறேன். நீங்கள் ஆஃபீஸிலிருந்து பகல் திரும்பி வரும்பொழுது என் கடிதம் தயாராக இருக்கும் என்று கூறிவிட்டு ரேவதியின் பக்கம் திரும்பி, சித்தி, பேனாவை ஊரில் வைத்துவிட்டு வந்துவிட்டேன். கடிதம் எழுத எனக்கு உங்கள் பேனாவும் கொஞ்சம் காகிதமும் தர முடியுமா என்று கேட்டாள். இதுதானே பிரமாதம், வேண்டியது தருகிறேன், வா என்னுடன் என பதிலளித்த ரேவதி சித்ராவை தனது அறைக்கு அழைத்து கொண்டு போனாள். கண்ணாடி முன்பு தன் தலையை வாரிக்கொண்டு நின்ற ரேவதியின் மனம் முழுவதும் அறையின் ஒரு ஓரத்தில் போடப்பட்டிருந்த மேஜை அருகில் உட்கார்ந்து கொண்டு வேகமாக கடிதம் எழுதி கொண்டிருந்த சித்ராவின் மீது லயித்திருந்தது. இந்த அசட்டு பெண் பாஸ்கரனுக்கு அப்படி என்ன மும்முரமாக எழுதி கொண்டிருக்கிறாள், என்ன எழுதுகிறாள் என்று தவித்த ரேவதிக்கு தனது ஆவலை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. கூந்தலை அழகாக வாரி முடித்து கொண்டு திரும்பிய அவள், சித்ரா, என்னம்மா எழுதுகிறாய்? உன் கையெழுத்து மிகவும் அழகாக இருக்கிறதே, இதுவரை நான் பார்த்ததே இல்லை. அடடா என்று மகிழ்ச்சியாக கூறியபடி தனக்கே உரித்தான அந்த சாகச புன்னகையுடன் அருகில் நெருங்கி குனிந்து கடிதத்தை எட்டி பார்த்தாள். நீ எழுதும் கடிதத்தை நான் படிக்கலாமா? கூடாது. இவ்வளவு பக்கங்களில் என்னதான் எழுத விஷயம் இருக்கிறதோ தெரியவில்லை என்று சிரித்தாள் கபடமாக. இந்த கடிதத்தில் உங்களுக்கு தெரியாத ரகசியம் ஒன்றும் இல்லை சித்தி. என் கணவர் மேல் நான் எதற்காக மனஸ்தாபம் அடைந்தேன் என்பதை இதில் விளக்கி எழுதியிருக்கிறேன். மன்னித்து கொள்ளுங்கள் சித்தி. நான் என் பொருட்டு உங்களுக்கு கொடுத்த வாக்கை தவற நேர்கின்றது. நீங்கள் அன்று ஒரு நாள் கூறிய அந்த ரகசியத்தினால்தான் எனக்கு அவர் மேல் அருவருப்பு ஏற்பட்டது என்று நான் உண்மை முழுவதையும் இதில் எழுதியிருக்கிறேன். இந்த கடிதத்தை நீங்கள் வேண்டுமானாலும் படித்து பார்க்கலாம் என்று கூறிய சித்ரா கடிதத்தை ரேவதியிடம் நீட்டினாள். முழுவதையும் படித்து பார்த்த ரேவதி கொதித்து கொண்டிருந்த கோபத்தை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். அசட்டு பெண்ணே, உங்கள் சண்டையில் என்னையே இழுக்கிறாய். சித்தப்பா காதில் பட்டால் இதெல்லாம் நன்றாக இருக்குமா? உண்மையை சொல்வோம் என்று இறக்கப்பட்டு உன்னிடம் சில சங்கதிகள் சொன்னால் அதையெல்லாம் இதில் எழுதியிருக்கிறாயே, இதையா பாஸ்கரனுக்கு அனுப்பப் போகிறாய் என்று கேட்டாள். எவ்வளவுதான் சாமர்த்தியமாக பேசினாலும் ரேவதியின் கலவரம் அவளது குரலில் தொனிக்கத்தான் செய்தது. கவலைப்படாதீர்கள் சித்தி, சித்தப்பாவின் காதுகளுக்கு இந்த சங்கதிகள் சிறிதும் எட்டவே எட்டாது. இது நம் மூவரை பற்றிய விஷயமாகியனால் இதை சித்தப்பாவிடம் தெரிவிக்க வேண்டாம் என்று என் கணவரிடம் வெகுவாக கேட்டுக்கொண்டு எழுதியிருக்கிறேன். சாயங்காலம் சித்தப்பா எதிரே இதையெல்லாம் அவரிடம் என்னால் பேச முடியாது என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டு எழுந்திருந்த சித்ரா கடிதத்தை ரேவதியிடம் வாங்கி பிறகு ஏதோ யோசித்து முடிவுக்கு வந்தவள் போல் ரேவதி பக்கம் திரும்பி, சித்தி, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? அண்ணாவும் நானும் கடை தெருவுக்கு கொஞ்சம் சாமான்கள் வாங்கி வரப்போகிறோம். அதற்குள் சித்தப்பா ஆஃபீஸிலிருந்து வந்து விடுவார். அவர் வந்தால் இதை அவரிடம் கொடுத்து விடுங்கள் என்று குழைவாக வேண்டிக் கொண்டாள். சரி, உன் இஷ்டப்படி செய்கிறேன். இந்த கடிதத்தில் நீ என்னை இழுக்காது இருந்திருக்கலாம். ஹூம் என்று பெருமூச்சிருந்த ரேவதி சித்ரா அளித்த கடித உரையை ஆவலுடன் வாங்கி கொண்டாள்.